டேய் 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 டேய்
டேய்
ஏய்
அட பாய்ட்ட இவ்வளவு நேரம் அடிக்கிற வரைக்கும் நான் வரடா அடிச்சு கிடக்குறான்.
மஜா.
பாட்டு அடிச்சு கிடக்குறான்.
தளபதியாரு
ஐயோ, பாய் வேலை வாங்குறீங்க அடிய.
எப்படா
என்ன வெறும் 6 அடியில நிறுத்திட்டா?
100 ரூபான்னு வாங்குறாங்க அதுல. அங்க பாரு கேளு.
ஏன் 6 அடியில் நிறுத்திட்டா? தொடங்க
புரியல.
அட பாவி, என்னங்கிறியா?
தொடங்க.
டேய், அடுத்த ஜென்மம் தான் உனக்கு நான் தான்டா பொண்டாட்டியே.
ரெண்டு ரெண்டு அடி, ரெண்டு அடி.
டேய் இங்க வாடா. டேய் டேய் டேய்
அம்மா டைம் எங்கன்னா போறாங்க.
வாடா. இவ்வளோ நேரம் என்ன பண்ண? இவ்வளோ நேரம் என்ன பண்ண?
அடிச்சா உன்னை
யாரு எங்க
தண்ணி உன் டைசன் வந்து போறா.
கேளு சொல்லுமா
சொல்லுடா.
மச்சான் டபுள் ஷாட் போடா. டேய்
ஏய் ஏய், நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறம் வா. எங்க அடிச்ச?
தூத்து மேல
நீ அடிச்ச அடி எனக்கு எப்படி தெரியுமா வந்தது?
எப்படி இருந்துச்சு?
பழைய சாதத்துல ரசம் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? எப்படி இருக்குன்னா ஊனிங்கிற
பழைய சாதத்துல
ரசம் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சல்லுன்னு இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கிற நீ அடிச்ச அடி எனக்கு.
ஆனா அதே சாப்பிட்றவங்க பழைய பேர் நிறைய ஆளுங்க இருக்கிறாங்க, நல்லாவே இருக்குன்னு சொல்லுவாங்க.
மச்சான் டபுள் ஷாட் போடு மச்சான். நீ
ஏதோ டைம் யூஸ் பண்ணுறது மாதிரி டைம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறேன்.
நான் என்ன பண்றது? நான் எங்கன்னா அடிச்சுட்டுனா ஓடி போட்டோமா சொல்றதுனா
இரு மச்சான், இரு மச்சான், இரு மச்சான்.
ஐயோ அம்மா அம்மா அம்மா, உன் தாலியா இருக்கா? அட பாவி, ஐயோ
ஆ விடாத மச்சான், விடாத மச்சான், போடுறா.
அட பாவி, அட பாவி,
விடாதடா, விடாதடா.
ஓடிக்கெல்லாம் கீழே இறங்கணும். ஏய் இங்க வாடிக்கியா செவிடியா? ஏய் ஏய் நான் எப்படி அடிப்பேன்? நான் எங்க அண்ணன் ஆச்சு உடன் பிறப்பு.
சிறப்பு.
அங்கெல்லாம் பிறந்தாதான் பிறப்பு. என்ன
நாங்களாம் அப்படி பிறக்கலையே.
ட்ரிபிள் ஷாட் போடுறா நீ.
புடிங்கி போட்டாங்க என்ன?
அர்த்தம் எடுத்தாங்க, அர்த்தம் எடுத்தாங்க.
ஏற்கனவே அத்தை தங்குதாங்க. என்ன என்ன
ஏன்டா அப்படி அடிச்சு புண்ணாக்குற?
எதா
ஏற்கனவே அடிச்சு அடிச்சு புண்ணாக்குதுடா.
புரியல.
அடிச்சு அடிச்சு புண்ணா இருக்குதுடா, அடிக்காதுடா.
எதாச்சு புண்ணாக்குதா?
நீ அடிக்கிறது புண்ணாயிடுச்சுடா.
ஏற்கனவே வச்சு நீ வா இங்க. என்னை எங்க பார்த்தாலும் நீ மறக்கக்கூடாது.
ஏன்
வந்தாண்டா தம்பி, இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு போனாண்டா அப்படின்னு இருக்கணும்.
அந்த மாதிரி ரெடி. போடு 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 போடு.
ஆடுற? அடி. ஐயோ பாத்திரம் அதுலயே அடி.
இதெல்லாம் நாங்க ரெடி பண்ணல, நான் ரெடி பண்ணது அதெல்லாம்.
நான் டபுள் ஷாட்ண்ணா.
டேய்
ட்ரிபிள் ஷாட் தண்ணி, ட்ரிபிள் ஷாட் போடுற தண்ணி.
பாவி அண்ணிடா.
அண்ணியா சரியான பண்ணி போடுறா. ட்ரிபிள் ஷாட் போடுறா நீ. நான் வீடியோ அங்கே பாரு எவ்வளோ பேர் ஆர்வமாகறாங்க.
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
ட்ரிபிள் ஷாட் போடு நீ. நான் வீடியோ எடுக்கிறேன்.
உன் பேர் என்ன? இருடா.
என் பேரா அவன் சொல்லுவான், அப்புறம் நீ அவனை போடு நீ.
Chitti Babu the robot,
ஏன் நான் பாபு?
Chitti Babu the robot.
ஏன்
போடுறா டேய் மச்சான், போடுறா டேய், விடாரா டேய், கூப்பிட்டு போடுறா, விடாரா மச்சான்.
வாடியா
மச்சான் அசிங்கம் மத்தது போடு நீ.
வா, ரொம்ப வாடியா ஐயாமேட்டு குமார நினைச்சுக்கிறேன், ஏமாத்தி போய் கொடுத்துயா
ஏய் டபுள் ஷாட் போடு மச்சான், டபுள் ஷாட்டு.
பின்னாடி போய் கேட்கலாம் வா. காலையில ஒரு பேசுகிறேன் வா. என்ன சொன்ன?
தண்ணி விடாத, என்னை திட்டினாங்கல்ல, விடவே விடாத நீ.
என்ன சொன்ன?
அண்ணா அண்ணா
அண்ணாவா மாமா
என்ன வயசு ஆகுது?
ஏன் என்ன இப்ப
கேட்டதுக்கு
போடு போடு, விடா போடு மச்சான் நீ.
யாரவா?
ஏய் அவர் கூச்சல் மட்டும் போக மாட்டாரு அவரை.
என்ன வயசு ஆகுதுங்க?
25 ஆகுதுடா.
25,000 சின்ன பொண்ணு தனியா போ.
கரெக்டாக தான் மாமா கூப்பிடுதா?
26 எனக்கு
நான் பெரியவன் தான்.
முறாவுதுடா உனக்கு, ஒரு முறாவுது,
தட்டிக்கு மச்சான் போ.
என்ன முறாவுதா? எப்படி முறாவா?
ஏதோ ஒரு முறை ஆகுதுடா.
சரி, ஏதோ ஒன்று அது போய் கட்டிக்கிற கால்
நான் ஏழு
நாட்டை கூடுன்னா குத்துணும்.
சொந்த பாத்தியம்.
உண்மை பாத்தி பாஷா அவ்வளோ ராதா வந்துக்கிறாரு.
என்ன கொடுக்கணும்?
நாட்டை கேட்டா ஏய்
என்ன மச்சான் இது?
அந்த எச்சி வச்சு யாரு போனா? இந்த எச்சி வச்சு
கரெக்டா சிரிக்கிறியா?
இந்த எச்சி வச்சு யாரு போனா?
அடிக்காத, இருங்க ஒரு நிமிஷம்.
கேட்டா நான் என்ன கேட்டேன்?
என்ன கேட்டீங்க?
முத்தம் கேட்டேன், தர முடியாதுன்னு. நீ காலாளி வேலைகிற கரத்தால் செய்யக்கூடியவனை நான் அவமானப்படுத்தி விட்டாய். சரி, போனால் போகட்டுபடி. ஆனால் இப்போது நாடு கேட்கின்றேன், தர முடியுமா முடியாதா?
பாருங்க ஐயா தங்குறேன்டா, எனக்கு
வரண்டா வரண்டா, நீ கிளம்பி வா. நான் சும்மா வேண்டாம்.
வா, இப்படி வா.
அஜய் கிட்ட அமுச்சுக்கிறேன் பாரு 1000 ரூபாய்.
ஆண்டி தம்பி எங்கிட்ட கொடுக்குறான் பாருங்க. வலிக்குதுங்க, வாரம் முதல்ல எல்லாமே வலிக்குதுங்க.
நீங்க
அடுத்து விட்டேன் என்று கோபமா?
நீங்க என்ட்ரி பண்ணிட்டு
பட்டுக்குட்டியே
சொல்லுங்க மாமா.
வெயிட் போட்டு சாப்பிடாதீங்க.
ஐயோ ஐயோ, செல்லம் செல்லம் நல்லா படு.
டேய் என்ன பேசுகிறா?
மாமா
ஆமா, போ போட.
அப்படி போடா, அப்படி போடா, போடா.
அலே யாராச்சும் தெரியுமா?
மாமாப்பா
ஏய் எப்படியா போ.
நல்லா இருக்கா மாமா?
ஜல்லி போடுறதுக்கு கிடையாது.
நான் ஜெல்லி போடுறது நானா பரவாயில்ல தர போடுறேன். ஏய் இருக்காக கேட்கிறேன், நாடு தர முடியுமா முடியாதா?
ஆ முடியாது முடியாது முடியாதுடா.
முடியாது முடியாது. நீ இனிமேல் கொண்டு எனக்கு நீ எனக்கு தேவை.
ஏய்
ஆமா போட்டலாமா?
தட்டு
இல்லைன்னா
இன்னொரு தேவடியா.
ஏய் இந்த ஊர்ல இந்த கனகராணி எத்தனையோ பேர் அடிச்சுட்டானுங்க. நீ அடிக்கிறதுல எனக்கு ஏமாத்துறடா. இந்த கனகராணி ஆட்ட முடியாது. அம்மா வசிச்சு பார்க்க முடியாது. போ. பார்த்து ஐயோ பொறுமையாங்க, ஐயோ வலிக்குது. ஆமா
என்ன சொல்றாரு அவர் வலிக்குது.
மடிப்பு கட்டாகுதப்பா.
நாட்டு மக்களே,
எத்துட்டா போட சரியா பண்ணி நாட்டு மக்களை திருப்பி வச்சுக்கிறதுக்கு.
இந்த பத்தினி தவறுன்னு யாரும் அழுவாதீங்க.
ஏய் யாரியாவா அப்படியே பொந்த பொந்த இதுங்கிறாங்க இப்போ.
அழுவாதீங்க. இந்த பத்தினி தவறுன்ட்டு ஒரு புறா கோபுரத்துல கூடு கட்ட ஆசைப்படலாமா? ஆனா இந்த கோபுரத்தையே வாங்க ஆசைப்படக்கூடாது. நான் ஆசைப்பட்டேன், இன்னைக்கு பட்டு நிக்கிறேன். என்ன போல தவற யாரும் செய்யாதீங்க. ஒரு வீட்டுக்கு அக்காவோ தங்கச்சியோ யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள எவ்வளவு ஒரு அழகா அன்பா பண்பா பாசமா ஆதரவு தேவை அந்த அளவுக்கு ஆதரிங்க. நாம பெத்தா மட்டும்தான் மகன் கிடையாது. நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாரு பெத்தாலும் அது நம்ம பெத்தெடுத்த மகன் மாதிரி பாலூட்டி சீராட்டி வளங்க. நமக்குள்ள தன்னால வளரும். இந்த கனகராணி நான் மட்டும் சாகணும், இவன் மட்டும் உயிரோடு இருக்கணுமா? என்னுடைய குடும்பத்தை கெடுத்த மாதிரி இவன் எத்தனையோ குடும்பத்தை கெடுத்திருக்கான். இவனை உயிரோடு விட மாட்டான் இந்த கனகராணி. ஓய்வு போடா மாமா.